ஆகாஷ்வாணி suzhalvilakku. நேயர்கள் கேட்கவிருக்கும் செய்தி கட்டுரை அரசியல் சாசன படுகொலை தினம் குறித்த ஒரு பார்வை. எழுதியவர் என் ஹேமாவதி, வாசித்தவர் சுமித்ரா ரத்னா.
இந்திய வரலாற்றில் விழுந்த பெரும் கரும்புள்ளி அது. ஜனநாயகத்தின் மீதும் அரசியல் அமைப்பு மீதும் கட்டவிழ்த்து விடப்பட்ட அந்த தாக்குதலால் தேசம் நிலைகுலைந்து போனது. சரியாக இன்றிலிருந்து அரை நூற்றாண்டுக்கு முன்பு 1975 ஜூன் 25ஆம் தேதி நள்ளிரவில் அறிவிக்கப்பட்ட அவசர நிலை தேசத்தை உலுக்கியது. 2 ஆண்டு காலம் நீடித்த இந்த கொடுங்காலம் பலரது வாழ்க்கையை புரட்டி போட்டது, பல உயிர்களை பலி வாங்கியது, பலரது வாழ்க்கையை முடக்கி போட்டது. சரித்திர ஆய்வாளர்களும் அரசியல் நிபுணர்களும் இந்திய அரசியலில் நிகழ்த்தப்பட்ட ஒரு ஜனநாயக படுகொலை என்று இந்த அவசர நிலையை வர்ணிக்கிறார்கள். ஏன் இந்த அவசர நிலைக்கு இந்தியா உள்ளானது என்று தெரிந்து கொள்ள கொஞ்சம் வரலாற்றை புரட்டி பார்க்க வேண்டும். 1971இல் இந்தியா பாகிஸ்தான் போர், வறட்சி, எரிபொருள் இறக்குமதியில் இருந்த பிரச்சினைகள், தவறான முடிவுகள் காரணமாக நிதி நெருக்கடியில் சிக்கியது தேசம். 1974 பிப்ரவரியில் நவநிர்மாண் மாணவர் இயக்கம், சத்ரா சங்கர்ஷ் சமிதி போன்ற அமைப்புகள் மாநில அரசுகளின் நிர்வாக திறனின்மையை கண்டித்து கடும் போராட்டத்தில் ஈடுபட்டார்கள். வெள்ளையனே வெளியேறு இயக்கத்தை முன்னெடுத்துச் சென்ற காந்தியவாதி ஜெயபிரகாஷ் நாராயண் அந்த போராட்டங்களை முன்னின்று வழிநடத்தினார். அவர் நடத்திய சம்பூர்ண கிராந்தி போராட்டத்தால் பீகார் மாநிலமே ஸ்தம்பித்தது. இன்னொரு பக்கம் ரயில்வேயில் நிகழ்ந்த முறைகேடுகளை கண்டித்தும் தங்கள் வாழ்வாதார உரிமைகளை உறுதி செய்யக் கோரியும் ரயில்வே ஊழியர்கள் தொடர் வேலை நிறுத்தத்தில் ஈடுபட்டார்கள். சம்பூர்ண கிராந்தி போராட்டம் பெரும் வெற்றி பெற்றதை அடுத்து ஜெயபிரகாஷ் நாராயண் நாடு முழுவதும் பயணித்து மக்களை ஒருமுகப்படுத்தும் பணியில் ஈடுபட்டார். இப்படியொரு நான்கு புறங்களும் நெருக்கடி சூழ்ந்த சூழலில் 1975 ஜூன் 12ஆம் தேதி அலகாபாத் உயர்நீதிமன்றம் அப்போதைய பிரதமர் இந்திரா காந்தியை தேர்தல் முறைகேடு வழக்கில் குற்றவாளி என்று தீர்ப்பளித்து அவர் மக்களவைக்கு தேர்ந்தெடுக்கப்பட்டதையும் ரத்து செய்தது. பிரதமர் ராஜினாமா செய்ய வேண்டும் என்ற கோரிக்கைகள் தீவிரமாக எழுந்த நிலையில் அந்த முடிவை எடுத்தார் இந்திரா காந்தி. ஜூன் 25 அன்று நள்ளிரவு குடியரசுத் தலைவர் ஃபக்ருதீன் அலி அகமது அவசர நிலை பிரகடனத்தில் கையெழுத்திட்டார். உடனடியாக செய்திகளை மக்களிடம் கொண்டு சேர்க்கும் செய்தித்தாள்களின் அலுவலகங்களில் மின்சாரம் துண்டிக்கப்பட்டது. ஜூன் 26 அன்று காலை 8 மணிக்கு அகில இந்திய வானொலியில் இந்திரா காந்தி ஆற்றிய உரை மூலம் மக்களுக்கு இந்த பிரகடனம் அறிவிக்கப்பட்டது.
இந்தியாவின் பெருமைமிக்க கூட்டாட்சி அமைப்பு ஒற்றையாட்சி அமைப்பாக மாற்றப்பட்டது. மாநில அரசுகளின் நிர்வாகம் முழுமையும் மத்திய அரசின் முழு கட்டுப்பாட்டுக்குள் கொண்டுவரப்பட்டது. மாநில பட்டியலில் அட்டவணைப்படுத்தப்பட்ட அம்சங்கள் குறித்தெல்லாம் நாடாளுமன்றம் சட்டங்களை இயற்றத் தொடங்கியது. பெரும்பாலான விதிகள் மாற்றப்பட்டன. ஜெயபிரகாஷ் நாராயண் உள்ளிட்ட பெரும்பாலான தலைவர்கள் சிறையில் அடைக்கப்பட்டார்கள். சுமார் 1,12,000 பேர் மிசா, காபிபோசா மற்றும் இந்திய பாதுகாப்பு சட்டத்தின் கீழ் கைது செய்யப்பட்டார்கள். 1977ஆம் ஆண்டு மார்ச் 21 அன்று அவசர நிலை திரும்பப் பெறப்பட்டது. இந்த இடைப்பட்ட 21 மாதங்களில் கடும் ஒடுக்குமுறைகளை அரசு கையாண்டது. ஆட்சி மாற்றங்கள் நிகழ்ந்த பிறகு நெருக்கடி நிலை காலகட்டத்தில் செய்யப்பட்ட பெரும்பாலான திருத்தங்கள் சரி செய்யப்பட்டன. ஆயினும் காலத்தின் மேனியில் மிக பெரும் கரும்புள்ளியாக நெருக்கடி காலம் பதிவாகிவிட்டது. தேசம் எதிர்கொண்ட இந்த நெருக்கடியை என்றென்றும் நினைவு கூறும் வகையில் அவசர நிலை பிரகடனப்படுத்தப்பட்ட ஜூலை 25ஆம் தேதியை அரசியலமைப்பு படுகொலை தினம் என்று அனுசரிப்பதாக 2024 ஜூலை 11ஆம் தேதி மத்திய அரசு அறிவித்தது. இந்த நாள் குறித்து தனது சமூக ஊடக பக்கங்களில் கருத்து தெரிவித்திருந்த பிரதமர் திரு நரேந்திர மோடி, இந்திய ஜனநாயக வரலாற்றின் இருண்ட பக்கங்களை நினைவுபடுத்தும் அவசர நிலையின் 50வது ஆண்டு நாள் இது. இந்திய மக்கள் இந்த நாளை அரசியலமைப்பு படுகொலை நாளாக நினைவு கூறுகிறார்கள். இந்த நாளில் இந்திய அரசியலமைப்பு வகுத்துக் கொடுத்த மதிப்பீடுகள் புறந்தள்ளப்பட்டன. மக்களின் அடிப்படை உரிமைகள் ரத்து செய்யப்பட்டன. ஊடக சுதந்திரம் பறிக்கப்பட்டது. அரசியல் தலைவர்கள், சமூக செயற்பாட்டாளர்கள், மாணவர்கள், சாமானிய மக்கள் என பலரும் சிறையில் அடைக்கப்பட்டனர். மத்திய அரசு அறிவித்துள்ள அரசியலமைப்பு படுகொலை தினம் அடக்குமுறையாளர்களின் கைகளில் விவரிக்க முடியாத துன்புறுத்தலை எதிர்கொண்ட போதிலும் ஜனநாயகத்தை மீட்டெடுக்க போராடிய லட்சக்கணக்கான மக்களின் ஆன்மாவுக்கு மதிப்பளிக்கும் வகையில் அமைந்துள்ளது. இது ஒவ்வொரு இந்தியரிடமும் தனிமனித சுதந்திரத்தையும் ஜனநாயகத்தையும் பாதுகாக்கவும் உதவும். ஜனநாயகம்தான் ஒரு தேசத்தின் அடித்தளம். அதன்மேல்தான் இந்திய அரசியல் அமைப்பு கட்டப்பட்டுள்ளது. அது காட்டும் வழிதான் தேசத்தின் வழி. சாதி பேதமற்ற, மத பாகுபாடற்ற அனைவரையும் சமமாக பாவித்து மக்களின் நல்வாழ்வை உறுதி செய்பவர்களே இத்தேசத்தின் பெருமைக்குரிய தலைவர்கள். பொருளாதாரத்திலும் வளர்ச்சியிலும் வேலைவாய்ப்பிலும் வளத்திலும் இன்று உலகுக்கு முன்னிற்கும் நாம் நம் இளம் தலைமுறைக்கு இறந்த காலத்தை நினைவூட்டிக் கொண்டே இருக்க வேண்டும். இனிமேல் இப்படி ஒரு கொடுமை நிகழ்ந்துவிடக் கூடாது என்பதற்காகவே.
நேயர்கள் இதுவரை கேட்ட செய்தி கட்டுரை அரசியல் சாசன படுகொலை தினம் குறித்த ஒரு பார்வை. எழுதியவர் என். ஹேமாவதி. வாசித்தவர் சுமித்ரா ரத்னா.